ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட் தமிழில் ஃபிஃப்த் லெசன் ஐந்தாவது பாடம் பார்க்க போகிறோம். ஐந்தாவது பாடம் கல்வி கண் போன்றது. சரிங்களா? கல்வி வந்து கண்ணு போல் ரொம்ப முக்கியமானது. நம்ம கண்ணு வந்து எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்றதான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். விரியூர் கிராமம் கிராம சபை கூட்டம் நடந்தது. விரியூர் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு வந்தார் பொன்வண்ணன். உதவித்தொகை பெறுபவர்களின் பெயர்களை ஊர் தலைவர் படித்தார். பொன்வண்ணன் தன்னுடைய பெயர் இல்லாதது கண்டு வருந்தினார். பாருங்க, இது ஒரு படம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த படத்துல ஊராட்சி மன்ற அலுவலகம் இருக்கு. விரியூர் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து ஊராட்சி மன்ற அலுவலகம். ஊராட்சி மன்ற அலுவலகத்துல தான் கிராம சபை கூட்டம் நடக்குது. சரிங்களா? இந்த அதுக்கான இந்த இது வச்சிருக்காங்க இங்க போர்டு. அப்ப பொன்வண்ணன் என்ன செய்யறாரு? இது ஊர் தலைவர்கிட்ட அவர் கேட்கிறார். கூட்டம் முடிந்ததும் பொன்வண்ணன் தலைவரிடம் சென்றார். ஐயா, எனக்கு ஏன் உதவித்தொகை இல்லை? எனக்கும் உண்டுதானே என்று கேட்டார். அவர் என்ன சொல்றாரு? கூட்டத்துல கிராம சபை கூட்டம் வந்து உதவித்தொகை கிடைக்கிறதுக்கான கூட்டம். எல்லாருக்கும் கொடுத்துருக்கு, எல்லாரோட பேரும் வாசிக்கிறாங்க, இவரோட பேர் மட்டும் வாசிக்கல. அதனால அவன் என்ன செய்யறான், கேட்குறாங்க, எனக்கும் உண்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பண உதவிக்கான கூட்டம் பற்றி அஞ்சல் மூலம் தெரிவித்து இருந்தோமே, நீங்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று கேட்டார் என்றார் தலைவர். தலைவர் என்ன சொல்றாரு? பண உதவிக்கான கூட்டத்தை பத்தி நாங்க அஞ்சல் மூலமாக உங்களுக்கு தெரிவிச்சிருந்தோம் இல்லையா, நீங்க ஏன் அதை அன்னைக்கு வந்து கலந்துக்கல கூட்டத்துல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமாம், போன வாரம் அஞ்சல்காரர் கொடுத்தார். ஆமா ஆமா போன வாரம் என்ன செஞ்சாரு, அஞ்சல்காரர் வந்து கொடுத்தாரு. படிக்க தெரியாததால் அப்படியே வைத்து விட்டேன் என்றார் பொன்வண்ணன். எனக்கு படிக்க தெரியாதனால அதை நான் வாசிச்சு பார்க்காம அப்படியே வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா உங்களுக்கு படிக்க தெரியல, ஆனா உன் பையன்தான் பள்ளியிலே படிக்கிறானே என்று கேட்டார் தலைவர். தலைவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு படிக்க தெரியல, ஆனா உங்க பையன் படிக்கிறான்ல பள்ளிக்கூடத்துல, அவங்ககிட்ட சொல்லி படிக்க என்னன்னு கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. சரிங்களா? அமைதியாக நின்றார் பொன்வண்ணன். பொன்வண்ணன் என்ன செய்றார், அமைதியா இருக்கார். சரி, பரவாயில்லை, உங்கள் பெயரை நான் பட்டியலில் இணைத்து விடுகிறேன் என்றார் தலைவர். தலைவர் சரி பரவாயில்ல, இருந்தாலும் நான் உங்களோட பேரை பட்டியலில் இணைச்சிக்கிறேன், பணம் தர்றதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. பொன்வண்ணன் மிதிவண்டி பழுது பார்க்கும் கடை வைத்துள்ளார். பொன்வண்ணன் என்ன வச்சிருக்காரு? மிதிவண்டி பயிர் பழுது பார்க்கும் கடை. தனக்கு உதவிக்காக மகனை கடைக்கு அழைத்து செல்வார். என்ன செய்வார்? தன்னோட உதவிக்காக அவரை கடைக்கு வேலைக்கு கூட்டிட்டு போவான் மகனை. மகனுக்கு படிப்பில் ஆர்வம் இருந்தும் அடிக்கடி பள்ளியிலிருந்து நிறுத்தி விடுவார். என்ன செய்வார்? அவன் மடி மகன் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இவர் என்ன செய்வார்? பள்ளிக்கூடத்துக்கு தினமும் அனுப்புறதில்லை, அடிக்கடி வேலைக்காக நிப்பாட்டிடுவார். இதனால் அவன் சரியாக படிக்கவில்லை. அன்றைக்கு அவனை கடையில் விட்டு விட்டு தான் கூட்டத்திற்கு வந்தார் பொன்வண்ணன். அன்னைக்கு என்ன செய்யறாரு? அவனை பள்ளிக்கூடத்துக்கு போக விடாம அவனை கடையில இருக்க வச்சுட்டு தான் இவர் என்ன செஞ்சிருக்காரு, கூட்டத்திற்கு வந்திருக்காங்க. பொன்வண்ணன் தன் தவற்றை உணர்ந்து வருந்தினான். அவன் என்ன செய்யறான், இப்பதான் தன்னோட தவறை உணர்ந்து வருத்தப்படுறான். ஏன்னா படிக்க தெரிஞ்சிருந்தா அவன் மகன் படிச்சு பார்த்து சொல்லியிருப்பார்ல, படித்து என்ன ஆகிவிட போகிறது, பணம் ஈட்டுவதுதான் முக்கியம் என்று நினைத்து நான் படிக்காதவன் ஆகிவிட்டேன். என் மகனாவது நன்கு படித்து வாழ்வில் முன்னேறட்டும். வேலைக்காக இனி நான் என் மகனை பள்ளியை விட்டு நிறுத்த மாட்டேன், தினமும் பள்ளிக்கு அனுப்புவேன் என்று முடிவெடுத்தார் பொன்வண்ணன். என்ன சொல்றாரு? அப்போ இந்த பண உதவி இவங்களுக்கு கிடைக்காம போயிருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால இப்பதான் அவர் உணர்றாரு படிப்பு எவ்வளவு முக்கியம், நமக்கு படிக்க தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே நம்ம கூட்டத்துல சரியா கலந்துகிட்டு கலந்துட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன முடிவு பண்றாரு, இனிமே தினமும் தன்னோட மகனை பள்ளிக்கு அனுப்பிடணும், வேலைக்காக வீட்டுல அங்கே வேலை செய்யற இடத்துல வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. சரிங்களா? இதுல பாருங்க, பொன்வண்ணன் அவனோட மகனை அவனுக்கு வேலைக்கு உதவிக்காக கூடயே வச்சு வேலை செய்ய வைக்கிறாங்க. பாத்தீங்களா? சின்ன பிள்ளைய உண்மையில ஸ்கூலுக்கு போகணும் தானப்பா, வேலைக்கு வைக்க வச்சுக்கிற கூடாது. தொழிலாளர் குழந்தை தொழிலாளர்களை நம்ம வேலைக்கு வைக்கக்கூடாது. இங்க பாருங்க, குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றம். இதனை வலியுறுத்தும் விதமாக குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் ஆண்டுதோறும் ஜூன் பன்னிரெண்டா அன்று கடைபிடிக்கப்படுகிறது. சரிங்களா? ஜூன் பன்னெண்டாம் தேதி குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள். அதனால எந்த இடத்துலையும் குழந்தைங்களை வேலைகளுக்கு வச்சுக்கவும் கூடாது, அனுப்பவும் கூடாது. அது சட்டப்படி குற்றம். சரிங்களா? இப்ப நாம இந்த பாடத்தோட பயிற்சிகளை பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, சரியான விடையை தெரிவு செய்வேன் இருக்கா? முடிவு பிளஸ் எடுத்தார் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது முடிவெடுத்தார். உதவித்தொகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது உதவி பிளஸ் தொகை. துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். வாழ்க்கையில் முன்னேற உதவுவது கல்வி. வினாக்களுக்கு விடையளிப்பேன் பாருங்க. பொன்வண்ணன் உதவி பொன்வண்ணனுக்கு உதவித்தொகை ஏன் கிடைக்கவில்லை? பொன்வண்ணனுக்கு உதவித்தொகை ஏன் கிடைக்கல? பொன்வண்ணன் பண உதவிக்கான கூட்டத்தில் கலந்து கொள்ளாததால் உதவித்தொகை கிடைக்கவில்லை. சரியா? பொன்வண்ணன் இறுதியில் என்ன முடிவெடுத்தார்? என்ன முடிவு பண்ணார் இறுதியில? பொன்வண்ணன் இறுதியில் தன் மகனை தினமும் பள்ளிக்கு அனுப்புவது என்று முடிவெடுத்தார். படங்களை உரிய சொற்களோடு இணைப்பேன். பாருங்க, இது பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் படங்கள் இருக்கு, நடுவுல சொற்கள் இருக்கு. முதல்ல பாருங்க, நூல். நூல்னா புத்தகத்தையும் நம்ம நூல்னு சொல்லுவோம். இதுல நம்ம பயன்படுத்துற நூல், தைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த நூல். அடுத்து பாருங்க, ஆறு. ஆறு அப்படின்ற எண், அதோட தண்ணீர் ஓடுற ஆறு.
அடுத்து கொடி, இது தேசிய கொடி, செடியோட கொடி. சரிங்களா? அடுத்து மாலை, இது மாலை நேரம், இது மாலை போடுற மாலை. ஒரு சொல்லுக்கு இரண்டு பொருளை கொடுக்குற மாதிரி இருக்கு. சரிங்களா? அடுத்து பொருத்தமான சொல்லை கண்டறிந்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடைகள் வந்து இந்த படத்துக்குள்ள இருக்கு. இதுக்கான விடைகள் இந்த படத்தை நாம நல்லா பார்த்துட்டோம்னா நமக்கு இதுக்கான விடைகள் ஞாபகம் வந்துடும். பாருங்க, நடனம் ஆடு, தலையை தின்னு. தலைனா இலை, இலை எல்லாம் இருக்குல்ல, ஆடு சாப்பிடும் இல்லையா, அதை தலைன்னு சொல்லுவாங்க. புத்தகம், புத்தகத்தை நீயும் படி, மாடிக்கு ஏறி செல்ல உதவுவது படி, அரிசியை அளக்க பயன்படுவது படி. சரிங்களா? இதுல ரெண்டு இருக்கு பாருங்க. நடனம் ஆடுவது, நடனம் ஆடு, தலையை தின்னும் ஆடு. அதே மாதிரி இதுல புத்தகத்தை படி நீயும் படி, மாடிக்கு ஏறி செல்ல உதவுவது படி, அரிசியை அளக்க உதவுவது பயன்படும் படி. சரிங்களா? அரிசி அளக்கிறதுக்கு அம்மா பயன்படுத்துவாங்களா, அதுக்கு பேரும் என்னது? படிதான். அடுத்து தமிழ் மாதங்களில் ஒன்று, தமிழ் மாதங்களில் ஒன்று தை, சட்டையை தை. சரிங்களா? நத்தையின் முதுகில் இருப்பது ஓடு, விரைவாக ஓடு, வீட்டின் கூரையாக வேய்வது ஓடு. சரிங்களா? இந்த ஒரு சொல்லை வச்சு எத்தனை வாக்கியங்கள் முடியுது பாருங்க. Thank you children. Have a nice day.